அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 8ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். குறுக்கு வழியில் காரியம் பார்க்க நினைக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலையில் இல்லை. தொழிலில் கடுமையை காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம். ஊழியர்களின் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு இருக்காது. செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருப்பதால் மனதில் பட்டதை வெளியில் கொட்டி விடுவீங்க. இதனால் உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. புதன் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் மாணவர்களுடைய படிப்பில் மிகுந்த அக்கறை காட்டுங்கள். வேலை தேடியவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடியதாகும். குரு பகவான் 10ஆம் இடத்துல இருப்பதால் திருமண பேச்சுவார்த்தைகளில் இடையூறு ஏற்பட்டு நீங்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருப்பதால் பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். முகநூல் பெண் நபர்களிடம் ரகசியங்களை வெளிப்படுத்தாதீங்க. அதே தேவையில்லாத அவமானத்தை கொண்டு வரும். சனி பகவான் 10ஆம் இடத்துல இருப்பதால் வியாபாரத்தில் லாபம் பெருகும். வெளி வட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். ராகு 6ஆம் இடத்துல இருக்கார். வாகனங்களில் ஓட்டும் போது எச்சரிக்கை தேவை. கேது பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கார். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. பின்னர் உங்களுடைய நிறைவேற்ற முடியாமல் முழிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி மறக்காமல் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ரணருணர் ரேகஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன் குரு, அகின சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிர்ப்புகள் அகலக்கூடியதாகவும் பகை விலகி எதிலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தகராறு வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நன்மை தீன்மைகள் பற்றி கவலைப்படாமல் நீங்கள் எதையுமே துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையக்கூடியதாகும். எடுத்த காரியத்தை வெற்றியுடன் செய்து முடிப்பீங்க.
எண்ணப்படி எல்லாம் நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். உங்களுடைய செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி விடுவாங்க. பண வரத்து கூடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையக்கூடியதாகும். பெண்களுக்கு சாதக பாதகங்களில் பற்றி கவலைப்படாமல் எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. கலைத்துறையில் பேச்சு திறமையினால் உங்களுடைய காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீங்க. மாணவர்களுக்கு போட்டிகள் குறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உங்களுக்கு தடுமாற்றம் உண்டாகலாம். எந்த வேலையுமே முதல்ல நீங்கள் கவனிப்பது என்று உங்களுக்கு குழப்பம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு டென்ஷனும் காணப்படக்கூடியதாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன உளைச்சல் நீங்கி தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணம் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பக்தி மார்க்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. திருமண வளைகாப்பு என அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பயணங்களால் ஆதாயம் மகிழ்ச்சி ஏற்படும். சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயம் அதிகரிக்கலாம். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். நல்ல வகையான உணவு வகைகளை உட்கொள்வீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் பேசப்படும். இளைஞர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக அமைஞ்சிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனைவி மூலம் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வருமானம் பெருக்கக்கூடியதாகவும் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. மிக மிக முக்கியமாக பெரியவர்களுடைய சாகத்தால் உங்களுக்கு பெருவாழ்வு அஸ்திவாரம் அமையக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே தடை தாமதங்கள் ஏற்பட்டு வேலைகளை முடிக்க தேவையற்ற அலைச்சல் ஏற்படலாம். பழைய நபர்களிடம் உங்களுக்கு நல்ல ஒரு நிலை இருப்பது நல்லது. பயணத்தின் போது எச்சரிக்கையுடன் இருப்பதும் வீட்டில் பெண்களால் அதிக வீண் செலவுகள் ஏற்படும். வேலை விஷயமாக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கூடுதல் கவனம் தேவை.
நண்பர்கள் உடன் பேசும்போது கவனமான வார்த்தைகளை நீங்கள் யோசித்து பேசுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் இக்கட்டான சூழ்நிலைகளும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி பெறுவீங்க. எதிர்ப்புகள் நீங்கும். எந்த விவகாரத்திலும் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்தி தப்பித்து கொள்ள வேண்டும் என்று வரக்கூடியதாகும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் நல்ல பலன்கள் வரக்கூடியதாகவும் எதிர்பார்த்த பணம் வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. விருந்து கேளிக்கை என நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரலாம். சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றிகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணத்தின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தெய்வமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நிதி நிலைமையாக தான் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு உடன்பிறப்புகளுடன் அனுசரித்து செல்வதும் நல்லது. கல்வி தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படக்கூடியதாகும். சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணம் சம்பாதிப்பதில் உங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாகவும் பணம் சம்பாதிப்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொலைதூர செய்திகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடியதாக ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாகவும் லாபம் மற்றும் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் வேலையில் பிரதிபலிக்கும். வேலைகள் பொதுவாக மெதுவாக நடந்தாலுமே உங்களுடைய முடிவுகளை எடுக்கும் நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தை பழைய வாடிக்கையாளர்களை தொடர்பு கொள்வது லாபத்தை பெற்றுத்தரும். பெரிய முதலீடுகளை செய்ய நினைத்தால் ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும். வங்கி கடன் அல்லது வரி தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பட்ஜெட் போட்டு செலவு செய்தால் பொருளாதார சமநிலைப்படுத்தலாம். உங்களுக்கு பண லாபம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
வெயிலில் அலைவதால் உடல் அசதி ஏற்பட்டு விலகும். இந்த வாரத்தில் நீங்கள் 2 நாட்கள் விரதம் இருந்து அந்த நாட்களில் முதியோர்களுக்கு அன்னதானம் செய்வதால் அனைத்து விதமான சிரமங்களும் விலகக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.